Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையில உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் தாமே கடந்த வாரமெல்லாம் மாதமெல்லாம் பாதுகாத்தார். இந்த புதிய நாளை கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசும்படி ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை கொடுத்திருக்கிறார். இந்த நாள் அந்த வார்த்தையை நாம் வாசித்து நம்ம ஜெபிக்கலாம். சங்கீதத்தின் புஸ்தகம் நூத்தி நாற்பத்தி நான்காம் அதிகாரத்துல கடைசி வசனம் பதினைந்தாம் வசனத்துல கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொல்லி சங்கீதக்காரன் இங்கே சொல்லுகிறார். சங்கீதக்காரன் தாவீது சொல்லும்போது யார் பாக்கியவான்கள்? நிறைய பாக்கியவான்களை குறித்து வேதத்தில் வாசித்தாலும் ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னா கர்த்தரையே தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம். இன்றைக்கு நாம் யாரை தெய்வமாய் கொண்டிருக்கிறோம் என்று பார்க்க வேண்டும். ஒரு பெரிய பாக்கியம் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் பாருங்க, நமக்கு எல்லா விதத்திலையும் பல விதமான தெய்வங்கள் வணங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன உலகத்துல. ஆனால் இங்கே வசனம் சொல்லுது, கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் என்று சொல்லுது. கர்த்தர்னா படைப்ப படைத்தவர், படைத்தவரை தெய்வமாய் கொண்டிருக்கிறது. பாருங்க, இன்னைக்குல நம்ம அநேகமாக படைப்பை நம்ம வணங்கி கொண்டிருக்கிறோம், படைத்தவரை வணங்குவதை காட்டிலும் பாருங்க, சிருஷ்டியை தான் வணங்குகிறோம், சிருஷ்டிகரை மறந்திருக்கிறோம். அதை குறித்தும் வேதாகமம் சொல்லுகிறது. சோதரம், சிருஷ்டியை வணங்கி வணங்கி பழகி போனோம் நாம். சிருஷ்டிகரை வணங்குவதற்கு நம்ம ஏன்னா சிருஷ்டிகர் யாருன்னே தெரியாது. அதை கண்டுபிடிக்க முடிஞ்சதுக்கு நம்ம உயிரெல்லாம் போயிரும் போல தெரியுது அநேகருடைய வாழ்க்கையில. அதை தேடி கண்டுபிடித்து கொண்டுதான் இருந்தாலும் வசனம் சொல்லுகிற தெளிவாய், கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம். பாருங்க, இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்காத தெய்வங்கள் உண்டாக்காதவர்கள் தெய்வங்கள் அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப வானத்தையும் பூமியை உண்டாக்கினவர் ஒருவர் இருக்கிறார். அவரை பாருங்க, அவர் கர்த்தர் என்று அழைக்கப்படுகிறார். அவரை தெய்வமாக கொண்ட ஜனங்கள் பாக்கியம் உள்ளது. இன்றைக்கு உலகத்தில் அருமையானவர்களே ஒரு பெரிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி எதையெல்லாமோ நாம் கம்பேர் பண்ணி கொண்டுதான் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நான் நல்ல கொடுத்து வச்சவன், எனக்கு நல்ல மனைவி கிடைச்சிச்சு, நல்ல கணவன் கிடைச்சிச்சு, நல்ல வசதி உள்ள அப்பா அம்மாவுக்கு நான் பிறந்திருக்கிறேன், நல்ல வசதியோடு இருக்கிறேன் என்று சொல்லி அதையே அவர்கள் பெரிய பாக்கியமாய் நினைப்பார்கள். இல்லாவிட்டால் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் இந்த வேலைகளை செய்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டுக்கு வந்திருக்கிறேன், ஒரு பெரிய பிசினஸ் மேனா மாறி இருக்கிறேன், இப்பொழுது பல்லாயிரக்கணக்கான கோடிகள் என்று இருக்குது என்று சொல்லி நான் தான் பாக்கியவான் என்று சொல்லுவார்கள். ஆனா இங்க பாக்கியவான் யார் என்று இங்க சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம். ஒரு கூட்ட ஜனம் இருக்கிறது, அவர்கள் பாக்கியவான்கள். காரணம், அவர்கள் கர்த்தரையே தெய்வமாய் கொண்டு, கர்த்தரும் தெய்வம்னு சொல்லல, கர்த்தரையே தெய்வமாய் என்று சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, அப்படியானால் கர்த்தரே தெய்வமாய் கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் அவர்கள் பாக்கியம். ஏன்னா இந்த உலகத்திலும் அவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள், மறு உலகத்திலும் அவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். அந்த தான் சொல்லப்பட்டிருக்கு. மரித்த பின்பு பாருங்க, ஒரு மனுஷனுக்கு ஒரு ஆள் ரிவார்டு கொடுக்கிறாருன்னா அந்த உயிரோடு இருக்கும்போது கொடுப்பாங்க. ஆனா இந்த தெய்வம் கர்த்தர் இருக்கார் பாருங்க, அவரு மரித்த பிறகும் கூட அவனை எழுப்பி ரிவார்டை கொடுப்பார். அதனாலதான் இந்த சீசர்கள்லாம் இயேசு பின்பற்ற ஆரம்பித்தார். அவர் சொல்றாங்க, ஆண்டவரே நாங்க எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்கும்போது எங்களுக்கு என்ன ஆசீர்வாதம்? அப்ப அவன் சொன்னார், பரலோகத்தில் நீங்க என்ன செய்வ, எங்களோடு கூட உட்கார்ந்திருப்பீர்கள், எங்களோடு கூட சிங்காசனத்தை உட்கார்ந்திருப்பீர்கள், நீங்கள் பட்ட எல்லா பாடுகளுக்கும் உங்களுடைய உங்களுக்கு ஆசீர்வாதம் ரிவார்டு அங்கே உங்களுக்கு கொடுப்பேன், நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது, உங்களுக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் சொன்னார். அதனாலதான் பாருங்க, இன்னைக்கு நம்ம உலகத்துல எல்லா ஆசீர்வாதங்களுடைய காரியங்களை பெற்று பெரிய பாக்கியவான்கள் என்று பெயரெடுப்பதை காட்டிலும் கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனங்களை நம்ம யாரை தெய்வமாக கொண்டிருக்கிறோம்? இன்னைக்கு எத்தனையோ தெய்வங்கள் இருக்கு, யாரெல்லாமோ தெய்வமா நம்ம வணங்கிட்டு இருக்கிறோம். மரித்து போனவங்களெல்லாம் இன்னைக்கு வணங்கிட்டு இருக்கிறோம். கொஞ்ச காலத்துக்கு முன்ன மரித்தவர்கள், பெரிய பெரிய ஆட்கள், பழைய ஆட்கள் எல்லாம் இன்னைக்கு கடவுளா வணங்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் அல்ல, கர்த்தரையே தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்களாக இருப்பார்கள் மற்றவர்களை காட்டிலும். இன்னைக்கு உலகத்துல மற்ற எல்லாத்தையும் காட்டிலும் கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று வசனம் சொல்லுது. அது நூத்துக்கு நூறு உண்மையாய் காணப்படுகிறது. அதை நாம் அறிந்து புரிந்து அதை பார்த்தா தான் தெரியும். சோதரம் அது வணங்கி பார்க்கும்போது தேவன் எவ்வளவு நல்லவர் என்பதையும் கர்த்தர் என்னென்ன அதிசயங்களை ஒரு வாழ்க்கையை செய்கிறார் என்பதை அறிந்து கொள்ளும்படிதான் அது எழுதப்பட்டிருக்குது. இன்னைக்கு நம்ம அவரை தெய்வமாக கொண்டிருக்கிறோமா? இந்த காலை வேளையிலே நாம் யாரை பார்த்து கொண்டிருக்கிறோம்? சோதரம் பாருங்க, தேவன் அவரையே தெய்வமாய் பாருங்க, கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் யாரெல்லாம் கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிறோம் அவங்க பாக்கியவான்கள். இந்த கர்த்தர் யாரை தம்முடைய பிள்ளைகளாக கொண்டிருக்கிறாரோ அவர்களும் பாக்கியவான்கள். சோத்திரம் பாருங்க, நாம தேடி பாருங்க, அவர் நம்ம தேடி வந்தார். சோத்திரம். அவர் இன்னைக்கு ஆராதிக்க ஒரு கூட்டம் எழும்பிக் கொண்டு இருக்கிறது. இந்த கடைசி நாட்களிலே கூட்டம் கூட்டமான ஜனங்கள் கர்த்தரை தெய்வமாக தெரிந்து கொண்டு அவரை சேவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பாக்கியமுள்ளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, ஒவ்வொரு நாட்டுக்கு நம்ம போமானால் எல்லா நாடுகளிலும் ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாகி கொண்டிருக்கிறது. கர்த்தரே தெய்வம் என்று சொல்றார். பாருங்க, ஒரு காலத்துல ஓ ஒரு யார் தெய்வம் முன்னே கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்க கஷ்டம், பாகால் தெய்வமா கர்த்தர் தெய்வமான்னு சொல்லி ரொம்ப கன்ஃபியூஸ்ல இருந்தாங்க எலியாவின் நாட்கள்ல. அப்பொழுது கர்த்தர் என்ன சொன்னார் தெரியுமா? அப்பொழுதுதான் கர்த்தர் தான் தான் தெய்வம் என்பதை அக்கினியின் மூலமாய் அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். அந்த பலி பலி பொருட்கள் எல்லாம் பட்சித்து போட்டது. வெளிப்படுத்தின உடனே ஜனங்கள் எல்லாரும் முகங்குப்புற விழுந்தார்கள். சோதர விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று சொன்னாங்க. அதனாலதான் அந்த கர்த்தர் தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனங்கள் பாக்கியமுள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, இந்த நாட்களில் அருமையானவர்களே, கர்த்தரை மட்டும் நோக்கி பாருங்க, பாக்கியமுள்ளவர்களாய் மாறுங்க. வேற எதையும் பார்க்க பார்க்காதீங்க. ஏன்னா கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனங்கள் மாத்திரம்தான் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. உலகத்துல அநேக காரியங்கள் இருந்தாலும் தேவனை தெய்வமாக வணங்குங்க, படைத்தவரை வணங்குங்க. அவர் உங்களையும் உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். அது மரித்த பின்பும் பாக்கியத்தை பெற்றவர்களாய் மாறுவீர்கள்.
கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான காலை வேளையில் இன்னொரு வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு ஜெபிக்கிறோம். கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்க ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள் என்று என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்ள உதவி செய்யுங்கப்பா. இந்த மனக்கண்களை திறந்து கொடுக்க நாங்கள் செபிக்கிறோம். உங்களுடைய வசனத்தை அனுப்புங்கப்பா. ஆண்டவரே, எத்தனையோ காரியங்களை வணங்கினாலும் ஆராதித்தாலும் ஆண்டவரே பாக்கியவான்கள் என்று எண்ணினாலும் எல்லா பாக்கியங்களை காட்டிலும் ஆண்டவரே உம்மை ஆராதித்து உம்மை வணங்குவது உம்முடைய பிள்ளைகளாய் மாறுவதே பாக்கியம் என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்யும். காலை வேளையிலே பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறோம். வசனத்தை கேட்கிறவர்களையும் பார்க்கிறவர்களையும் ஆசீர்வதிக்கிறோம். இரத்த கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளும். இந்த நாளுக்கு வேண்டிய ஜீவன் சுகம் ஆரோக்கியத்தை எல்லாம் கொடுக்கும்படி செபிக்கிறோம். தாழ்த்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை இந்த நாட்களை செய்வாராக. கர்த்தரை தெய்வமாக வணங்கியிருக்கிறீங்களா? அந்த கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பத்தையும் கர்த்தர் நாட்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் சந்திக்கும் வரையிலும் உங்களை கர்த்தர் நம்ம எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.